ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சித்தாள் 5. ஃபஸ்ட்டு 5 கொஷின் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். இதில் 6லேருந்து 10 வரையும் இருக்க 5 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஆறாவது கொஷின் 30:50 = 6:x எனில் எக்ஸின் மதிப்பு. அப்போது இது விகித சமம்னு அர்த்தம். அப்போ கோடி உறுப்புகள்னால் கடைசியில் ரெண்டும், நடு உறுப்புகள்னால் இது ரெண்டும் நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 30 பெருக்கல் எக்ஸ் is equal to இது 50 பெருக்கல் 6ன்னு வரும். அப்போ எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், 30 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ எக்ஸ் is equal to 50 பெருக்கல் 6/30. அப்போது ஓர் ஆறு ஆறு, ஐ ஆறு 30, ஓர் அஞ்சு அஞ்சு, பத்தஞ்சு 50. அப்போ எக்ஸ் is equal to 10ன்னு வருதுங்களா? அப்போது இதுக்கு எக்ஸின் மதிப்பு இங்கே 10ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு சாய் சதுரத்தின் பக்கமும் அதன் சுற்றளவும் டேஷ் விகிதத்தில் அமையும். அதோட பக்கமும் சுற்றளவும் பார்த்திங்கன்னா நேர் விகிதத்தில் அமையும். அதனால இந்த டேஷில் வந்து நேர் விகிதத்தில்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், ரூபாய் 10.40 பைசாக்கு 8 அழைப்பான்கள் வாங்க முடியும் எனில் ரூபாய் 33.80 பைசாக்கு வாங்க கிடைக்கும் அழைப்பான்களின் எண்ணிக்கைன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது ரூபாய் வந்து அதிகமாகுதுன்னா அழைப்பான் கூட அதிகமாகும். அப்போ இது எப்படி, இது நேர் விகிதத்தில் இருக்குது. அப்போ நேர் விகிதத்துக்கு ஃபார்முலா என்ன? x1 by y1 is equal to x2 by y2. இப்போ x1 என்னது? 10.40 பை 8 is equal to இது 33.80 பை எக்ஸ். அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குனிங்கன்னா 10.40 பெருக்கல் எக்ஸ் is equal to 33.80 பெருக்கல் 8. அப்போ பாருங்கள், இது ரெண்டுமே புள்ளியில் குத்துக்கிறதுனால 100ஆல் பெருக்கிட்டிங்கன்னா இந்த புள்ளியெல்லாம் போயிடும். அப்போ 1040 பெருக்கல் 100 பெருக்கல் எக்ஸு is equal to 3380 பெருக்கல் 100 பெருக்கல் 8. அப்போது இது பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். அப்போ எக்ஸ் is equal to 3380 பெருக்கல் 100 பெருக்கல் 8 பை 1040 பெருக்கல் 100. அப்போ இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ரெண்டால் வகுத்திங்கன்னா 2 5 10, 2 2 4 52. இது ரெண்டால் வகுத்திங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்றுனா 13. அப்போ 6 2 12. மறுபடியும் பார்த்தீங்கன்னா 1னா 18. அப்போ 9 2 18, 169. அப்போ இது 52 நீங்கள் ரெண்டால் வகுத்திங்கன்னா 2 2 4, மீதி 1னா 12. அப்போ 6 2 12. இது ரெண்டால் வகுத்திங்கன்னா 4 2 8. மறுபடியும் ரெண்டால் வகுத்திங்கன்னா 1 13ன்னு வரும், 13. இது ரெண்டால் வகுத்திங்கன்னா 2 முறை. அப்போது ஒரு 13 13, 13 13 169. அப்போ இங்கே 13 ரெண்டு மீறுதுங்களா? அப்போது எக்ஸ் is equal to 13 பெருக்கல் 2. அப்போது எக்ஸ் is equal to 13 2 பெருக்குனிங்கன்னா 26. அப்போது அழிப்பான்கள் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 26. அப்போ இங்கே டேஷில் பார்த்தீங்கன்னா 26ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பெட்டியில் உள்ள பேனாக்களை 25 மாணவர்களுக்கு கொடுத்தால் ஒவ்வொருவருக்கும் 2 பேனாக்கள் கிடைக்கும். அவற்றை 10 மாணவர்களுக்கு கொடுத்தால் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பேனாக்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும்னு கேட்குறாங்க. பாருங்கள், இங்கே மாணவர் வந்து ஒருத்தருக்கு 2 பேனான்னு கொடுக்குறாங்க. அப்போ இங்கே மாணவர் குறையுதுன்னா பேனாக்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாகும். அப்போ இது வந்து எதிர் விகிதத்தில் இருக்கும். அப்போ எதிர் விகிதத்துக்கு ஃபார்முலா வந்து x1 y1 is equal to x2 y2. அப்போ x1 வந்து 25 மாணவர்கள் 2 பேனாக்கள்னு கொடுக்குறாங்க. 10 மாணவர்களுக்கு எவ்வளோ பேனாக்கள்னால் நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போ 10 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சு நான் வகுத்தலாம் மாறுமா? அப்போ 25 பெருக்கல் 2 by 10 is equal to x. அப்போது 2 5 10, இது 5 5 25, ஒரு 2 2, இது 2 கேன்சல் ஆகிடும். அப்போ பாருங்கள், 5 இது மீறுதுங்களா? அப்போ 5 is equal to x. அப்போது 10 மாணவர்கள் 5 5ன்னு கொடுக்கலாம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5. அப்போது இந்த டேஷில் 5ன்னு போட்டுக்கோங்க. அதெல்லாம் போடுறது உங்களுக்கு புரியறதுக்காக, புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்கள், 10வது கொஷின். கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? PQ is equal to K, K மாறிலி எனில் PQ ஆகியவை ஒன்றுக்கொன்று டேஷ் விகிதத்தில் அமையும். PQ இது பெருக்கல்ல இருக்குது, அது P by Qன்னு இருந்துச்சுன்னா அது வந்து நேர் விகிதம். அதே இது பெருக்கல்ல இருக்கிறதுனால இது எதிர் விகிதம். அப்போது எதிர் விகிதத்தில் அமையும். இந்த டேஷில் எதிர்னு எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதில் 5 கொஷினுக்கு ஆன்சர் பார்த்துட்டோம். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.